நெல்லை மாவட்டத்தில் கேரளாவிலிருந்து கொண்டு வந்து கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகளில் நான்கு இடங்களில் முற்றிலும் கழிவுகள் அப்புறத்த அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். மேலும் இரண்டு இடங்களில் இருக்கும் கழிவுகள் எப்பொழுதுக்குள் அகற்றப்படும்? இது தொடர்பான முழு விவரங்கள்.
நெல்லை மாவட்டம் கோடகநல்லூர், நடுக்கல்லூர், கொண்டாநகரம், பழவூர் உள்ளிட்ட ஆறு பகுதிகளில் கேரளாவிலிருந்து கொண்டு வந்து கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள், அதே போல திடக்கழிவுகள் உள்ளிட்ட பல்வேறு கழிவுகள் அங்கு வந்து குவித்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில தென்மண்டல பசுமை தீர்ப்பாய உத்தரவுப்படி கேரள அரசு அகற்ற வேண்டும் என சொல்லியிருந்த நிலையில இன்றைய காலை முதல் அந்த கழிவுகள் அகற்றக்கூடிய பணியானது நடைபெற்றது. பல்வேறு பகுதிகளிலிருந்து அதிகாரிகள், கேரளாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகிற இந்த அதிகாரிகள் தமிழ்நாடு அதிகாரிகளோடு சேர்ந்து அந்த அகற்றக்கூடிய பணியை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஆறு இடங்கள்ல நான்கு இடங்கள்ல முற்றிலுமாக அந்த கழிவுகள் அகற்றப்பட்டு அந்த பகுதிகளில் தற்போது கிருமி நாசினியானது தெளிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த இரண்டு இடங்கள்ல கழிவுகள் அப்புறப்படுத்தக்கூடிய பணியானது தீவிரமாக நடந்து வருகிறது. கொண்டாநகரம் மற்றும் பழவூர் உள்ளிட்ட பகுதிகளில் அந்த கழிவுகள் அப்புறப்படுத்தக்கூடிய பணி தீவிரமாக நடந்து வரக்கூடிய நிலையில இன்னும் ஒரு சில மணி நேரங்கள்ல அந்த கழிவுகளும் முற்றிலுமாக அகற்றப்பட்டு மொத்தமாக இருபதுக்கும் மேற்பட்ட லாரிகள், அதாவது இப்போது வரைக்கும் பதினைந்து லாரிகளுக்கு மேலாக அந்த கழிவுகள் வந்து ஏற்ற ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக இருபதுக்கும் மேற்பட்ட லாரிகள் ஒன்று சேர வைத்து அங்கிருந்து தமிழ்நாடு காவல்துறையுடைய பாதுகாப்போடு இரண்டு புறமும் தமிழ்நாடு காவல்துறை பாதுகாப்போடு மொத்தமாக ஒரே ஒரே வேளையாக கேரளாவிற்கு கொண்டு சென்று அந்த வாகனங்களை விடுவதென காவல் நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் தரப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அனைத்து இடங்களிலும் வந்து கழிவுகள் அகற்றப்பட்டு காவல்துறை பாதுகாப்போடு கேரள எல்லை வரை கொண்டு அந்த கழிவுகள் வந்து கொண்டு வந்து விடப்படும். தொடர்ந்து அங்கிருந்து திருவனந்தபுரம் வழியாக எர்ணாகுளத்திற்கு உள்ள அந்த கழிவு மேலாண்மை மையத்திற்கு கழிவுகள் கொண்டு செல்லப்பட்டு அது வந்து பாதுகாப்பான முறையில் அகற்றப்படும் என கேரள அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நாலு இடங்கள்ல முற்றிலுமாக கழிவுகள் அகற்றப்பட்ட நிலை காணப்படுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.